ஐயா, தமிழ் கூறு நல்லுலகிற்கு என்ன நான் அறிமுகப்படுத்துகிறேன். நான் எழுத்தாளன் ஆசி. என் பேரு எழுத்தாளன் ஆசி. எந்த அரசியல் அமைப்புக்குள்ளும் அடங்குறவன் கிடையாது எழுத்தாளன். இருப்பினும் எங்கு நல்வினை விதைக்கப்படுதோ அங்கு போவது, அழைப்பின்றி போவதுதான் எமது வாடிக்கை. புரியுதுங்களா ஐயா? மன இளைப்பாறுதல். இன்றைக்கு இந்த மாநாட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். புரியுதுங்களா ஐயா? இன்று ஐயா இன்று இந்த மாநாட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். இங்கிலாந்துல கால் நூற்றாண்டுகளா கவிஞர்கள் கவிதை புனைந்தார்கள், வாதிட்டார்கள். எதிரடியா ஒருத்தருக்கு ஒருத்தர் வாதிட்டாங்க, கவிதை புனைந்தாங்க. எந்த என்ன காரணம்? மரத்தை வச்சுதான். அதாவது ஒரு தரப்பு வந்து ஆக சிறந்த படைப்பு பெண் என்றும் ஆகச்சிறந்த படைப்பு மரம் என்றும் சொன்னாங்க, வாதிட்டாங்க. கால் நூற்றாண்டுகளா கவிதை புனைந்தார்கள், எதிர் செய்தார்கள் மரம் குறித்து. ஆனா ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று இணை வைத்தார்கள். ஆனால் தோற்றார்கள் ஒழிய ஜெயிக்கல. ஏன்னா இணை வைத்தார்கள், ஜெயிக்கல. ஏன்னா மரத்தை பெண்ணுக்கு இணையாகும் மரத்திற்கு இணையாகவும் வைத்தால் அது ஜெயிக்க இயலாது. ஏன்னா ஒன்றை ஒன்று விஞ்சியது. அவ்வளவு அசிய அரு அருவ அழகிய படைப்பு மரமும் பெண்ணும். பெண் வந்து பெண் வந்து மானுட உயிர்ப்பின் உயிர்ப்பின் அடையாளம் கருவறை. மரம் மரம் வந்து மரம் வந்து இயற்கையின் கருவறை, கருவூலம். இப்போ இந்த மாநாட்டுக்கு வரும்போது என்னுடைய ஒரு நிறைவேறாத ஒரு கவிதை வந்து முடிவடைஞ்சிச்சு. அதை சொல்ற அதை சொல்றேன் தமிழ் கூறு நல்ல உலக மக்களுக்கு. நீரற்ற பூமி நினைவற்று போகும், நீரற்ற பூமி நினைவற்று போகும், மரங்களற்ற நிலம் மாய்ந்து போகும். நீரற்ற பூமி நினைவற்று போகும், மரமற்ற பூமி மாய்ந்து போகும். கடைசி மனிதனை காண்பாய் கண்ணி, கடைசி மனிதனை காண்பாய் கண்ணி. இந்த கடைசி வரி எங்க வந்ததுங்களா? கவிதை எழுதுனா காற்றுல போயிடும், வலைதளத்துல பொழிந்தா நாளை நூற்றாண்டுல அழிந்து போயிடும். ஒரு சிறு பிள்ளை என் கைப்பிடித்து உள்ள வரும்போது அவன் கிட்ட இந்த கவிதையை சொல்லும் போது இந்த இறுதி வந்தது. இன்று இந்த மாநாட்டுக்கு வந்ததின் பெருவகை என்னன்னா, நான் மரங்களை வைக்கல, ஒரு மனிதனை விதைச்சிருக்கிறேன், ஒரு பிள்ளையை விதைச்சிருக்கிற. அவன் ஆயிரம் நூற்றாண்டு இந்த விதைகளை கொண்டு போவான். புரியுங்களா? இந்த மாநாடின் நோக்கம் வாழ்த்துக்கள் நிறைவேறும், நிறைவேறும். ஆசி. என்னுடைய பேரு தமிழ் கூறும் நல்ல உலகத்தின் வளர்ப்பிள்ளை இல்லை. பல நாவல் கடல் ஊழி சூழ்கடல் நாவல் எழுதியிருக்கிற, இன்னும் தொடர்ந்து எழுதிக்கிட்டு வர, தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற. இன்று அந்த பிள்ளையை விதைத்ததின் பேரு வகையும் என் நெஞ்சில் இருக்க மாதிரி இந்த மாநாடு வெற்றி பெறும். என்னுடைய வாழ்த்துக்கள், நல்வணக்கங்கள் ஐயா.
ஐயா, நீங்கள் வந்து இப்போ சொல்கிறீங்க, நான் வந்து எந்த கட்சி சாராதவன், ஒரு எழுத்தாளர், நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல மரத்தை பற்றி. ஆனால் சில பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்களாங்க, இந்த மரம் வந்து போய் சீமான் வந்து மரத்தோட பேசுகிறாரு, பேசுறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு மரத்தோடலாம் போய் பேசுகிறாருன்னு ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கய்யா.
ஆ நான் நான் இன்னைக்கு ஐயா அற்புதமான எனக்கு நம்ம நாம் தமிழர் தம்பிகளும் சரி, இன்று இன்று புதிதாக ஒரு சீரழிந்த சினிமாவிலிருந்து சீர்தூக்கிய சமூகத்திற்காக வந்திருக்கும் நாயகனா வந்திருக்கும் விஜயும் சரி, எனக்கு பகை இல்லை. ஆனா அவங்க பின்னாடி இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் தான் பிரச்சனை. அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு சொல்றேன். விஜய் உடைய மாநாடு அரியா பிள்ளைகளின் அரியாத்தனம் தான் ஆபத்து. விஜய் விஜய் உடைய மாநாடு ஒரு தரிசு நிலத்துல நடத்தப்பட்டது, தரிசு நிலத்துல நடத்தப்பட்டது. ஆனா லட்ச நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் மயங்கி விழுந்தார்கள், மயங்கி விழுந்தார்கள். இரண்டு பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள் சுருண்டு மாண்டார்கள். ஆனா அவர்கள் மயங்கி விழுந்தது மரங்களுக்காக, அவர்கள் மயங்கி விழுந்தது மரங்களுக்காக, மாண்டு மரித்தது மரங்களுக்காக. தம்பி உணருங்க காலம். தம்பி, அது என் பிள்ளைகளே, நீங்க பகை கொண்டு இருக்காதீங்க. ஆனா உணருங்க, மாண்டு மரித்தது மரங்களுக்காக.
ஒண்டி உட்கார நிழல் இல்லை இல்ல.
ஒண்டி உட்கார நிழல் இருந்தா என் பிள்ளைதான் அது, தமிழ் பிள்ளை மாண்டு மரித்திருக்காது.
ஆ.
அரியா பிள்ளையின் அரியாத்தன ஆபத்து. அதனால இந்த மரங்கள் குறித்த அண்ணன் சீமான், ஐயா சீமான் செய்கிற சிற வரலாற்று சிறப்பு மிக்கது. நான் இதுக்கு மேல நான் உனக்கு விளக்க வேண்டியதில்லை, புரியுதுங்களா தம்பி? இதுக்கு முன்னாடி நீ பைத்தியக்காரத்தனம் சிறுபிள்ளைத்தனம் இல்ல, நீ அன்று மயங்கி மாண்டது மரங்களுக்காக. அதை தான் அவர் எடுத்து செய்யறாரு. அவர் விஜய்க்கும் பகை இல்ல, யாருக்கும் பகை இல்ல. சீமானுடைய நற்விதை ஆட்சிக்கிட்டு போறாரு. அவருக்கு ஆட்சி அதிகாரம் அவசியம் இல்ல. அவருடைய முன்னெடுப்புகள் என்ன மாதிரி நவீன எழுத்தாளர்களுக்கே உந்துதலா இருக்குது. அதனால இந்த மாநாடு மிக மிக தமிழ் குடிகளுக்கு அவசியமானது. இயற்கை வழிபாடுமான தமிழ் சமூகத்திற்கு மிக மிக அவசியமானது. தம்பிகளே, நீ சங்கைகளே, பகை பாராட்டாதீங்க. உண்மையை உணர்ந்து யாரு இருந்தாலும் சரி பின்னுக்கு வா. தமிழினம் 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 வரலாற்றில் காக்கப்படணும், புரியுதுங்களா ஐயா? அதனால இனி ஒரு பிள்ளை மாளக்கூடாது, மறிக்கக்கூடாது. மரங்களின் அவசியம் குறித்து இந்த மாநாடு மிக மிக அவசியமானது. வாழ்த்துக்கள். நான் பேச விரும்பல, பேச்சை குறைக்கணும். தமிழர்கள் உணர்ச்சியா, தமிழர் உணர்ச்சி பெருக்கால் அழிந்தான், துரோகத்தால் வீழ்ந்தான். இனி ஒரு தமிழர் உணர்ச்சி பெருக்கால் அழியக்கூடாது, துரோகத்தால் வீழக்கூடாது, புரியுங்களா? ஒருங்கிணைந்து வாழ்வின் விடுதலை குறித்து பயணப்படணும், புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.